ஸ்ரீ சீரடி சாயி தரிசனம் என் பயண அனுபவம். 25 வருடங்களுக்கு முன்பு நான் பாண்டிச்சேரியில் 5 வருடங்கள் பணிபுரிந்த போது பாண்டிச்சேரி நகரத்தில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் அருகில் வடநாட்டில் இருந்து வெண்பளிங்கு கல்லாலான அழகான பெரிய சாயிபாபா சிலை செய்து கொண்டு வரப்பட்டு கோயிலில் ஸ்தாபிதம் செய்யப்பட்டு கோயில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அங்கிருந்து 5 வருடங்களும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் என்னுடைய அலுவலக நண்பருடன் அந்த கோவிலுக்கு நான் சென்று வந்தேன். அப்பொழுது சில நண்பர்கள் சீரடி சென்று வந்த தங்கள் அனுபவத்தை சொன்னார்கள். அன்று முதல் சீரடி செல்ல வேண்டும் என்ற ஆவல் எனக்குள் முகிழ்த்தது. 7 வருடங்களுக்கு முன்பு நான், என் மனைவி, என் மகன், மருமகள் ஆகிய நால்வரும் சென்னை மயிலாப்பூரில் இருந்த பயண முகவர் மூலமாக விமானத்தில் சீரடி செல்வதற்கு பதிவு செய்தோம். இரவு சுமார் 3 மணிக்கு சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் இருந்து புனே செல்லும் விமானத்தில் ஏறி அமர்ந்தோம். வாழ்த்து கூறி வரவேற்றனர் மெழுகு பொம்மை போன்ற இளமையான விமான பணிப்பெண்கள். சீதோஷ்ண நிலை நன்றாக இருக்கிறது, பயணம் நலமாக அமைய வாழ்த்துக்கள் என்று விமானி ஆங்கிலத்தில் ஒலிபெருக்கி மூலமாக அறிவித்துவிட்டு விமானத்தை கிளப்பினார். விடிகாலை சுமார் 5 மணிக்கு புனே விமான நிலையத்தில் விமானம் தரை இறங்கியது. விமான நிலையத்தில் காத்திருந்த பயண முகவர் எங்களை வணக்கம் கூறி வரவேற்றார். விமான நிலைய சிற்றுண்டி விடுதியில் விலைப்பட்டியலை பார்த்தோம். விலை மிகவும் அதிகமாக இருந்தது. விமான நிலையத்தில் அப்படித்தான். புதிதாக பயணம் செய்பவர்களுக்கு மயக்கம் வராத குறைதான். அதனால் யாரும் அங்கு சிற்றுண்டி காப்பி அருந்தவில்லை. அங்கிருந்து சீரடி செல்ல பெரிய பேருந்துக்கு பதிலாக கொஞ்சம் சிறிய பேருந்து வந்தது. அதனால் எங்கள் நால்வருக்கும் தனியாக ஒரு கார் ஏற்பாடு செய்தார் பயண முகவர். மராட்டிய சிவாஜியின் புகழ் கூறும் கோட்டைகள் நிறைந்த மலைப்பாங்கான புனே நகரத்தில் தமிழர் ஒருவரின் ஹோட்டலுக்கு சென்று குளித்துவிட்டு சிற்றுண்டி அருந்திய பின்னர் அங்கிருந்து சுமார் 180 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சீரடிக்கு காரில் சென்றோம். இடையில் மதியுணவை முடித்து கொண்டோம். கோவையைச் சேர்ந்த ஒருவரின் ஹோட்டலுக்கு சென்று பயண முகவர் முன்பதிவு செய்திருந்த அறையில் தங்கி மீண்டும் குளித்துவிட்டு சீரடி கோயிலுக்கு சென்றோம். சாய்பாபா தங்கியிருந்த துவாரகாமாயி மசூதி, அங்கே இருந்த அணையாத அக்னிகுண்டம் உள்ள துனி, சாய்பாபா அமர்ந்து அருள் செய்த சாவடி, இன்று வரை அணையாமல் இருக்கும் அவர் ஏற்றிய நந்தாதீபம் என்னும் அணையாத தீபம் ஆகியவற்றையும் சாய்பாபா கோவிலில் நடக்கும் மகா ஆரத்தியையும் தரிசித்தோம். அவர் உபயோகித்த பொருட்களையெல்லாம் பார்த்தோம். இங்கே நடக்கும் சத்யநாராயண பூஜை விசேஷமானது. இதில் கலந்து கொள்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்களும் குழந்தை இல்லாத நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியமும் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. திருப்பதியைப் போலவே தரிசனத்திற்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பக்தர்கள் அதிக அளவில் வருகை தரும் புண்ணிய ஸ்தலமாக சீரடி விளங்குகிறது. கோவை தமிழில் பேசிய உணவு விடுதி சொந்தக்காரரின் அன்பான உபசரிப்புடன் நம் தமிழ்நாட்டு சுவையில் இரவு உணவை உண்டோம். கோவையைச் சேர்ந்த ஒருவர் சிறு வயதில் சீரடி வந்து அங்கே இருந்த வட இந்திய பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டு அங்கேயே தங்கி ஹோட்டல் வைத்து வாழுகின்ற ஓர் உண்மையான காதல் கதையை பயண முகவர் மூலமாக தெரிந்து கொண்டோம். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு ஆலயம் சென்று மகா ஆரத்தியை கண்டு மகிழ்ந்தோம். வியாழக்கிழமை மகா ஆரத்தி தரிசனம் விசேஷமானது. கோயில் பிரசாதம் சாப்பிட்டோம். குருஸ்தான் சென்றோம். தரிசித்தோம். பிறகு சாயிபாபா படங்களையும் விசேஷமான பொருட்களையும் வாங்கி கொண்டு அறைக்கு வந்தோம். அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பி கண்டோபா மந்திர், மாருதி மந்திர் சென்று தரிசித்தோம். ரூபாய் நோட்டு அச்சடிக்கும் இடமான நாசிக் வழியில் இருக்கிறது. ராமாயணத்தில் வனவாசத்தில் ராமரும் சீதையும் தங்கியிருந்த பஞ்சவடியின் தற்போதைய பெயர்தான் நாசிக். திரிம்பகேஸ்வரர் போன்ற பல கோவில்களுக்கும் ராமர் தங்கிய இடங்களுக்கும் சென்றோம். ரூபாய் நோட்டு அச்சடிக்கும் இடத்தை பக்கத்தில் சென்று பார்க்க முடியாது. பாதுகாவலர் துரத்தி விடுவார். சாலை வழியாக சனி சிங்னாபூர் சனீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்தோம். சனி சிங்னாபூரில் எந்த வீட்டிலும் கதவை பூட்டி வைப்பதில்லை என்று கேள்விப்பட்டோம்.
வேறு சில கோயில்களையும் தரிசித்தோம். சாலை மிகவும் நன்றாக இருந்தது. சாலை வழியாக காரில் பயண நேரம் சுமார் 6 மணி நேரம். சீரடிக்கும் மும்பைக்கும் இடையே சீரடி சாயிபாபா, அவுரங்காபாத், புனே விமான நிலையங்கள் உள்ளன. ஒளி உமிழும் பிரகாசமான விளக்கு விழிகளால் வர்ணஜாலம் காட்டி மும்பை மாநகரம் வணக்கம் கூறி எங்களுக்கு நல்வரவு கூறிக்கொண்டிருந்தது. தேவேந்திரனின் அமராவதி நகரம் இப்படித்தான் இருக்குமோ என்று எண்ணி மகிழ்ந்து கொண்டே இருக்கையில் நகரத்தை நெருங்கிவிட்டோம். நகரத்தில் இரவு உணவு உண்டுவிட்டு பொருட்களை வாங்கவும் வாங்குவது போது வேடிக்கை பார்க்கவும் பயணிகள் சென்றனர். பிறகு மும்பை விமான நிலையத்திற்கு சென்றோம். விமானத்தில் மிகவும் அழகான இளம் வயது விமான பணிப்பெண்கள் ஆங்கிலத்தில் வணக்கம் கூறி வரவேற்றனர். மெழுகால் சிலையாக செய்யப்பட்டு பிரம்மா ஸ்பெஷல் விமானத்தில் வந்து உயிர் கொடுத்திருப்பார் என்று சில குறும்புக்கார இளைஞர்கள் பேசியது காதில் கேட்டது. விமானம் புறப்படுவதற்கு முன்பு சீட் பெல்ட் கட்டுவது, ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் எப்படி பாராசூட் அணிந்து தப்பிப்பது போன்ற விவரங்களை ஒலிபெருக்கி வழியாக ஒருவர் தேனொழுகும் குரலில் கூற சைகை மொழியில் விமான பணிகள் விவரித்தனர். இதமான வானிலை. மும்பை விமான நிலையத்தில் இருந்து சென்னை விமான நிலையம் சுமார் 2 மணி நேர பயணம். பயணிகளுக்கு அழகான ஆங்கிலத்தில் ஒலிபெருக்கு மூலமாக விமானி நன்றி கூறினார். விமானம் தரை இறங்கியது. சீரடிக்கு நேரடியாக விமானத்தில் போகலாம். மும்பை அல்லது புனே வரை விமானத்திலும் அங்கிருந்து ரயில், பேருந்து அல்லது காரிலும் பயணிக்கலாம். அல்லது சென்னையில் இருந்து ரயிலிலேயே போகலாம். அளவற்ற மிக மகிழ்ச்சியுடன் விமான நிலையத்தில் இருந்து பயணிகள் அவரவர் வீட்டுக்கு திரும்பினர். சீரடி பயணம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரு தெய்வீக அனுபவம். 1838 பிறந்து 1918 விஜயதசமி அன்று சமாதி நிலை அடைந்த சீரடி சாயிபாபா அன்பான சேவையால் மக்கள் மனதை கவர்ந்து தத்தாத்ரேயனின் அவதார புருஷன் என்று அனைவராலும் மதிக்கப்படுகிறார். இவருடைய சமாதி இருக்கும் இடம் இன்று சீரடியில் சாயிபாபாவின் ஆலயமாக இருக்கிறது. அவருடைய உடல் மறைந்த போதிலும் அவருடைய ஆத்மா என்றும் வாழ்ந்து வழி நடத்துகிறது. அனைத்து மதங்களையும் சேர்ந்த அவருடைய கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு வேண்டுதலை நிறைவேற்றி அருள் பாலிக்கிறார். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.